அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நூல்காஞ்சிக்கு நல்ல ஆதரவை தந்திருக்கக்கூடிய நூல்காஞ்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று 116வது பாட்டு கலித்தொகை பாடல், வெக்கங்கட்டவனே அருகில் வா அப்படிங்கிற அந்த தலைப்பு. எப்படி தலைவியினுடைய கோபம் சில நேரங்கள்ல அது அன்பு கோபமா மாறுது அப்படிங்கிறதான் அந்த பாட்டு. பொதுவாகவே நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து ஜெயிக்கணும்னா ஒய்ஃபிட்ட தோத்துறணும்னு நம்ம சொல்லுவோம். ஏன் தோக்கணும் அப்படின்னா வெளியே தான் அப்படி தோத்தா மட்டும்தான் வெளியே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த சங்க கலித்தொகையில தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். இன்னைக்கு 116வது பாட்டு, பாங்கு அரும் பாட்டாங்கால் கன்றோடு செல்வேம் எம் தாம்பின் ஒரு தாளை தலை பற்றின ஈந்து எம்மை முன்னை நின்றாங்கே விலகியே நில்லா நீ என்னை ஏமுற்றாய் விடு அப்படிங்குவான். என்ன அப்படின்னா அவன் அந்த மாட்டை கன்றை மேய்க்கிறதுக்காக புடிச்சிட்டு போறான். அப்ப தன்னோட அந்த ஒரு பகுதி கயித்தை வந்து அவன் தலைவன் புடிச்சுக்கிறான். இன்னொரு பக்க கயிறு வந்து தலைவிகிட்டே இருக்கு. மாடு வந்து என்னை பார்த்து பயந்துக்குது, கதறுது, அங்க இங்க அங்க இங்க ஓடுது. சீக்கிரம் இந்த கயித்தை விடு, நான் போய் இதை மேய்க்க போகணும் அப்படிங்கிறான். பக்கம் தோன்றும் இடமெல்லாம் புல்வெளியாய் காணப்படும் புல்வெளியில் கன்று குட்டிகளை மேய்ப்பதற்காக செல்லும் என் முன்னே நின்று தடுக்கும் எல்லா என்னை கண்டு ஏங்குகிறாய், என்னை நீ விட்டு விடுங்குவான். என்னை பார்க்கும் போதே உனக்கு ஒரு ஏக்கம் வருது, தயவு செய்து விட்டு விலகி போ, தள்ளி தூரமா போ. விடேன் என் தொடி இல்லா செல்வாரா துணித்து எதிர் மாண்டும் சுடு வய நாகு போல் நோக்கி தொழுவாயில் நீங்கி சினவாய் மறந்து மற்றும் விடமாட்டேன். தொட வருபவர் கையில் பிடிவிடாமல் துள்ளி ஓடி எதிர்த்து நின்று முறைத்து பார்க்கும் பசு போல தொழுவத்தை விட்டு வந்த பின்னர் என்னை பார்த்து சினம் கொள்கிறாய், விடமாட்டேங்க. அந்த தொழுவத்தை விட்டு அந்த கன்று குட்டி ரொம்ப தூரம் போயிருச்சு. போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து அந்த தொழுவத்தை வந்து முறைச்சு பாக்குற மாதிரி எங்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு என்ன அப்படியே நீ முறைச்சு பாக்குற, அப்படி பார்த்தா மட்டும் நான் பயந்துருவேனா அப்படின்னு அவன் ஒரு இதா பேசுவான். நீ நீங்கு கன்று சேர்ந்தார் கண் கதை ஈற்றா சென்றாங்க வன் கண்ணால் ஆய் வரல் ஓம்புங்குவான். நான் இங்கு கன்றுகளை மேய்த்து கொண்டிருக்கிறேன், என்னே நீ வருவதை விட்டுவிடு, பசுவிடம் சினம் கொண்ட காளை போல வருவதை விட்டுவிடு அப்படிங்குவான்.
யா வருக ஒன்றே பிறர் வர மற்று நின் கோ வரினும் இங்கே வருக தளரேன் யான் நீ அருளிய நல்க பெறின் அப்படிங்குவான். உன் தாய் வரட்டும், அல்லது பிறர் யாராவது வந்தாலும் வரட்டும், அல்லது நாட்டை ஆளும் அரசன் வந்தாலும் வரட்டும், நான் மனம் தளர மாட்டேன், நீ அருள் புரிய வேண்டுங்குவான். நான் வந்து நம்ம ஏதாவது இந்த பிள்ளைகளை ஏதாவது அடிச்சிட்டோம், ஏதாவது பேசிட்டோம்னா, இரு எங்க அப்பாவை கூப்பிட்டு வரேன், எங்க அம்மாவை கூப்பிட்டு வரேன்னு சொல்லும்ல, அது மாதிரி உன் அம்மா வரட்டும், அல்லது வேற யாரு வேணாலும் வரட்டும், இல்ல அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனே வரட்டும், அதை பார்த்து நானு பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் மனம் தளர மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் நான் மனம் தளர மாட்டேன். நீ அருள் புரிய வேண்டும், நீ என்னுடைய இதை ஏத்துக்க வேண்டும், அல்லது என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். நின்னை யான் சொல்லினும் பேணாய் எனை நீ கனை பெயல் ஏற்றின் தலை சாய்த்து எனை தூம் மாறு எதிர்கூறி மயக்குறைவாய் களத்தோடு யாம் சொல்லி நாடி புலத்தும் வருவாய் நன் இழிங்குவான். நான் என்ன சொன்னாலும் நினைத்து பார்த்து நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். பெரும் மழை பொழியும் மேகம் போல தலையை சாய்த்து கொண்டு வருகிறாய். எனக்கு எதிராகவே பேசி மயங்கி நிற்கிறாய். நாளை நான் கறந்த பால் ஏனத்தோடு சொல்லும்போது நாணம் இல்லாத நீ காட்டும் பக்கம் வருக என்னுவோம். நீ என்ன சொன்னாலும் நாளை காலையில அந்த கறந்த பாலோடு நீ வர்ற அல்லவா, அப்ப வரையிலும் நான் உனக்காக நானு காத்துட்டு இருப்பேன். எப்பவுமே நீ என்ன சொன்னாலும் உன்னை விட்டு நானு பிரிய மாட்டேன் என்று சொல்லி ரொம்ப யதார்த்தமான ஒரு பாட்டை வந்து அவ்வளவு அருமையா சொல்லியிருப்பான். உனக்கு நான் சொன்னதை கேட்கவில்லை நீ, நல்ல மலையில் காலை போல் கலை சாய்த்து இப்படி நான் சொன்னதற்கு எதிர்பேசி மயங்குகிறாய். கறவை குடத்தோடு நான் போகும்போது பசுமேயும் இடத்துக்கு வந்தாய் என்றால் காணாமல் வெக்கங்கட்டவனே நீ போ, நீ என்னை விட்டு போயிரு என்று தலைவி ரொம்ப மென்மையாக பேசக்கூடிய பாடலை சொல்லி நல்ல வாய்ப்புக்கும் நன்றி சொல்லி ஒரு நல்ல கவிதையோடு உங்களோட முடிக்கிறேன். பேருந்து பயணம், பேருந்து பயணம், உதிர்கிறது பூ, பதறுகிறது என் மனசு. நன்றி, வணக்கம்.